ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களோட உடல் எடையை இயற்கையான முறைகளில் எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
இதுக்கு முதல்ல நீங்கள் ஹெல்த்தியான டயட் ஃபாலோ பண்ணணும். அதாவது சரியான கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, கொழுப்பு மற்றும் ஃபைபர், விட்டமின்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். போதுமான அளவு தண்ணீர் மற்றும் நல்ல தூக்கத்தை ஃபாலோ பண்ணணும். அதோடு சேர்த்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் ஸ்டைலை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதோடு சேர்த்து ஒரு சில டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மற்றும் தேன். இந்த ரெண்டு பொருளுமே வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடியதான். மிதமான சூட்டில் எலுமிச்சை சாரோட தேன் கலந்து குளிக்கும்போது உங்களுக்கு நீரேற்றம், ஹைட்ரேஷன் அதிகமாகும். அதே போல் நாள் முழுக்க தேவையான புத்துணர்ச்சியும் கிடைக்கும். இந்த தேன் எலுமிச்சை கலந்த நீரானது கொழுப்பை கரைக்கும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு அறிவியல் சான்றாகவும் இருக்குது. அடுத்ததாக வெந்தயம், சீரகம், ஓமமோட பொடி இதையெல்லாம் சுடுதண்ணியில் கலந்து குடிக்கும்போது நல்ல செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டுகிறது. மூன்றாவதாக லவங்கப்பட்டை மற்றும் தேன் கலந்த தேநீர். இதை என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து அதை வெது வெதுப்பாக சூடாக்கிட்டு அதில் 1 to 2 சிறிய பட்டைகளை போட்டு கொதிக்க வச்சு அது கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாக இருந்தையுமே அதோட தேன் கலந்து மிக்ஸ் பண்ணி வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கும்போது இது குறிப்பிடத்தக்க அளவுக்கு செரிமானத்தையும் இம்ப்ரூவ் பண்ணும். அதே போல் வளர்ச்சிதை மாற்றத்தையும் தூண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது. நம்ம காலை, மதியம், மாலை அப்படின்னு சொல்லிட்டு 3 வேளை சாப்பிடுவதற்கு பதிலாக நீங்கள் 6 டைம் இதை சாப்பிட்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது நம்மளுக்கு செரிமானம் அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலியம் உடல் எடையை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அதே போல் சரியான உடற்பயிற்சியும் மேற்கொள்ளும் போது உங்கள் உடல் எடையில் குறிப்பிடத்தகுந்த மாற்றத்தை காணலாம். இதையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணினீங்க அப்படின்னா தான் நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியும்.